இந்த mutton biryani விலை 320 ரூபா. அந்த 320 ரூபாய்க்கு இந்த mutton biryani ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் நிச்சயமாக அதை சாப்பிட்டு பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா இந்த biriyani கடை புதுசாக சாலிகிராமத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சாலிகிராமத்தில் இருக்கிற கடை உள்ள நல்ல இன்டீரியராக இருக்குது, நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது, இடம்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. விலையும் வந்து ஒரு ரீசனபிள் விலைன்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் 320 ரூபா ஜாஸ்தி. mutton biryani நல்லா இருந்துச்சு, பீசஸ் நன்கு வெந்திருந்துச்சு, கூடவே கொடுக்குற கத்திரிக்காய் தால்ச்சா வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த கடை சாலிகிராமத்தில் இருக்குது. போய் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். எனக்கு பிரியாணினா எப்பவுமே mutton biryani மட்டும்தான். ஏன்னா mutton biryani மட்டும்தான் biriyani லிஸ்ட்லேயே நான் சேர்ப்பேன். சிக்கன் பிரியாணியோ மற்ற biriyani கூட நான் அதை சேர்க்கவே மாட்டேன். இந்த mutton biryani ரொம்ப எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து நல்ல தரமான பாஸ்மதி biriyani. இந்த பிரியாணியில் வந்து ரொம்ப ஆயில் இல்லை, மசாலா இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு biriyani. பிரியாணியோட ரேட்டு 320 ரூபான்றது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய mutton biryani கொடுக்குற கடைகளில் வந்து 280 ரூபா 300 ரூபாய்க்குள்ளேயே கொடுக்குறாங்க. பட் இது ஒரு சின்ன கடை. அது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கடை வந்து ரகுமானுடைய சகோதரி அவங்க நடத்துகிற கடை இது. இது வந்து சாலிகிராமத்தில் இந்த கடை இருக்குது. இது புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு கருத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.